ஹலோ வியூவர்ஸ், நம் அன்பும் கவனிப்பும் எங்கே யாரிடம் மதிப்பை பெறுகிறதோ அங்கே அவர்களிடம் காட்டுதலே சிறந்தது. இல்லையேல் அவைகள் உதாசீனப்படுத்தப்படுவதை அறிய நேரிடும் போது நம் மனம் புண்பட்டுவிடும். தேடிப்போய் காட்டுற அன்போ குப்பையை விட கேவலமானதாகி விடுகிறது. தேவை முடிந்தவுடன் விலகும் நண்பர்கள், சொத்து இருந்தால் உறவாடும் சொந்தங்கள், பணம் இருந்தால் பாசம் காட்டும் பந்தங்கள், இவர்களுடன் இருப்பதை விட அனாதையாக வாழ்வது மேல். விட்டு கொடுத்தே பழகாதீர்கள். பிறகு ஒரு முறை மறுத்தாலும் நீங்கள் கெட்டவராக அடையாளப்படுத்தப்படுவீர்கள். ஒவ்வொருவரும் நன்றாக நடித்துக்கொண்டே தனக்கு நடிக்கவே தெரியாது என்று சொல்லிக் கொள்கிறார்கள். யாரையும் அதிகம் நேசிக்காதே, அவர்கள் நம்மிடம் பேசாத ஒவ்வொரு நிமிடமும் நரகமாகிவிடும். நீ கெட்டவனாக இருக்க ஆசைப்பட்டால் கெடுதல் செய்ய வேண்டாம், பிறருக்கு நல்லது செய், அவர்களே உன்னை கெட்டவன் என்பார்கள். அன்று நீங்கள் மட்டுமே அவர்களுக்கு பிடித்த காகிதமாக இருந்திருப்பீர்கள். ஆதலால் இன்று கசக்கி எறியப்படுவதையும் கடந்து செல்லுங்கள். உயிரே நிரந்தரம் இல்லாத போது சில உறவுகள் மட்டும் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என நினைப்பது நம் தவறுதான். எதையும் அளவில்லாமல் நம்பாதே, எல்லாம் இங்கு பாதியில் வீதியில் விதியால் சதி செய்து செல்லும் உறவுகளே. எங்கே அதிகம் நம்பிக்கை வைத்து பழகிறோமோ அங்கேதான் அதிக ஏமாற்றத்தையும் வேண்ட வேண்டி வரும். உறவுகள் உன்னை தூக்கி வைத்து ஆடுவதையும் தூக்கி எறிந்து பேசுவதையும் நிர்ணயிப்பது உன் நேசமோ குணமோ அல்ல, நீ வைத்திருக்கும் பணம். கவலைகளை எல்லா உறவுகளிடமும் கொட்டி குவித்து விடாதே. அடுத்த கணம் அதன் மீது ஏறி நின்று வேடிக்கை பார்க்க துடிக்கும் உறவுகள் வாழும் காலம் இது. உனக்கு பிடித்த பலரிடம் பழகுவதை விட உன்னை மட்டுமே பிடிக்கும் ஒருவரிடம் பழகிப்பார், உன்னையே நீ புரிந்து கொள்வாய். பாசத்திற்காக உயிரை கொடுப்பது சுலபம், ஆனால் உயிரை கொடுக்கும் அளவிற்கு பாசம் கிடைப்பது மிக மிக கடினம். வாழ்க்கையில் யாரையும் நம்பி வாழ்ந்து விடாதே. யாரிடம் அதிகம் அன்பு வைக்கிறோமோ பிரியும் நேரத்தில் அழுவது உன் கண்களாக இருக்காது, உன் இதயமாகத்தான் இருக்கும். யாரோ ஒருவரின் அர்த்தமே இல்லாத நிராகரிப்புக்காக கவலைப்படாதே. துணிக்கடையில் பல பேரால் ஒதுக்கப்பட்ட ஒரு துணி யாரோ ஒருவருக்கு பிடித்து போனதாய் அமைகிறது.
அப்படியான ஒரு உறவை தேர்ந்தெடு. உன் கவலைகள் கஷ்டங்களை அந்த உறவிடமே கொட்டு ஆறுதல் பெறுவாய், மன நிம்மதி அடைவாய். சொந்தங்கள் வேண்டுமென்று நாம் தான் நினைப்போம். ஆனால் அவர்கள் ஒருபோதும் நினைக்க மாட்டார்கள். காரணம் பணம். இன்று பழகுவார், நாளை விலகுவார். உறவு தொடங்கும் முன்பே பிரிவதற்கும் தயாராகிக் கொள்ளுங்கள். போலியான உறவுகள் உங்களை பற்றி உங்களுக்கு முன்னால் நல்லதும் உங்களுக்கு பின்னால் கெட்டதும் தான் பேசுவார்கள். அவதானமாக இருப்பதே நல்லது. எவ்வளவுதான் பாசம் வைத்தாலும் குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு நீங்கள் மூன்றாவது மனிதராகி விடுவதை யாராலும் தடுக்க முடியாது. எனவே கழன்று விடும் முகமூடிகளை முகமென்று நம்பியிருக்காமல் எல்லாவற்றையும் அனுசரிக்க கற்றுக்கொள்ளுங்கள். உண்மையாக இருக்கிறேன் என்று ஊமையாக இருந்து விடாதே. மதிக்க மாட்டார்கள், மிதித்து விடுவார்கள். ஒரே வார்த்தையில் எந்த உறவும் முறியலாம். ஆனால் ஓர் ஆயிரம் முறை மன்னிப்பு கேட்டாலும் மீண்டும் பழைய நிலைமைக்கு அந்த உறவு வராது. நான் மிகவும் கஷ்டத்தில் இருக்கிறேன் என்று சொல்லி பாருங்கள். அடிக்கடி அக்கறையோடு தொடர்பு கொள்பவர்களின் எண்ணிக்கை சற்றே குறைய ஆரம்பித்துவிடும். ஒட்டாத உறவுகளை நம்பி உடைந்து போகாதே. உண்மையாய் உன்னை நேசித்திருந்தால் உன்னை உதாசீனப்படுத்தி சென்றிருக்க மாட்டார்கள். கவலையை விட்டு தள்ளு. தனியாக வந்தோம், தனியாகத்தான் போய் சேரப்போகிறோம். இடையில் வந்தவர்கள் இடையிலேயே பிரிகிறார்கள் என்று மனதை தேற்றிக்கொள். நேருக்கு நேர் இனிமையாக பேசிவிட்டு பின்னர் போகவிட்டு புறம் பேசும் மனிதர்களை தவிர்த்து விடுங்கள். அத்தகைய மனிதர்களோடு நட்பு கொள்வது பசும்பாலில் கடும் விஷத்தை கலந்து பருகுவதற்கு ஒப்பாகும். பாசம் வையுங்கள், தவறில்லை. ஆனால் பைத்தியமாக ஆகிவிடாதீர்கள். ஏனெனில் இங்கு முடிவே இல்லாத வாழ்வும் இல்லை, பிரிவே இல்லாத உறவுகளும் இல்லை. எல்லாம் சில காலம்தான். பாசம் எது வேஷம் எது என்று தெரியாமல் நாம் காட்டும் பாசமே நம்மை சுட்டெரிக்கிறது ஒரு தருணத்தில். அன்பும் அக்கறையும் நமக்கு உண்மையா இருக்கிறவங்களுக்கிட்ட காட்டினா மட்டும் போதும். எல்லோருக்கிட்டையும் காட்டி நம்ம மதிப்பை நாமளே இறக்கிக்க கூடாது. யாரையும் நம்பாதே, பாசம் போல இருக்கும், பழகிப்பார் பாதி அதில் வேஷம் போடும் மனிதர்கள்தான். வாழ்க்கை வெறுக்கும் அளவிற்கு ஏமாற்றமும் வலியும் கிடைப்பது காதலில் மட்டுமல்ல, பாசத்துடன் பழகுகின்றார்கள் என நாம் நினைக்கும் சில உறவுகளாலும் தான். விஷமும் வேஷமும் ஒன்றுதான். விஷம் உயிரை கொல்லும், வேஷம் மனதை கொல்லும்.
வாழ்க்கை குறுகியது, வாழுங்கள். கோபம் தேவையற்றது, அதை தூக்கி எறியுங்கள். பயம் மோசமானது, அதை எதிர்கொள்ளுங்கள். நினைவுகள் இனிமையானவை, அதை ரசியுங்கள். வாழ்க்கையில் ஓரளவுக்கு விட்டு கொடுக்கலாம், ஆனால் விட்டு கொடுப்பதே வாழ்க்கையாக இருக்கக்கூடாது. வாழ்வில் பிறர் ஏற்படுத்திய காயங்களை மனதில் சுமந்து கொண்டு செல்லாதீர்கள். எது முக்கியம், எது தேவையற்றது என்பதை பகுத்து பாருங்கள். அப்படி பார்க்க தெரிந்தால் வாழ்வு என்றென்றும் ஆனந்தமே. வாழ்க்கை கற்றுக் கொடுக்கும் மிகப்பெரிய பாடம், வெறுப்பவர்களை தேடாதே, விரும்பியவர்களை வெறுக்காதே. உனக்கென்று ஒரு தன்மானமும் திமிரும் இருக்கணும். அதை எவருக்காகவும் விட்டு கொடுக்காத மனப்பக்குவமும் உனக்கு வேண்டும். இல்லாவிட்டால் உன்னையே ஏறி மிதித்து விடுவார்கள். முகமா முகமூடியா என்று தெரியாமலே பழகிக்கொண்டு இருக்கிறோம் பல மனிதர்களுடன். உண்மையாய் இருக்க வேண்டும் என்பதில்லை, ஊமையாய் இருந்தாலே போதும். சில இடங்களில் ஜெயிப்பதற்கும் பல இடங்களில் அவமானப்படாமல் இருப்பதற்கும். எப்போது நம் பேச்சுக்கு ஒருவரிடத்தில் மதிப்பு இல்லை என்று தெரிகிறதோ அந்த இடத்தை விட்டு விலகிவிடுங்கள். அவர்கள் நம்மை தேடி அலையும் அளவிற்கு. நம்மை ஒருவர் மதிக்கவில்லை என்பது முட்டாள்தனம், அவங்களுக்கு நம் மதிப்பு தெரியவில்லை என்பதே உண்மை. உன் விருப்பங்களுக்கு மதிப்பு இல்லாத இடத்தில் வீண் விவாதம் செய்வதை விட விட்டு விலகி நிற்பது நல்லது. உனக்கு உண்மையாயிருக்கிறவங்களுக்கு மட்டும் நீ உண்மையாயிரு. அதை விட்டுட்டு எல்லோர்கிட்டையும் உண்மையாயிருந்தா நீ நல்லவன் இல்ல, முட்டாள்.
இப்படி சுவாரஸ்யமானதும் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையுமான தகவல்களை வழங்கும் Tamil Voice Message என்ற எமது சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து எமது ஆக்கங்களுக்கு உரமூட்டி அழகு பார்ப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களில் ஒருவன். நன்றி நண்பர்களே.